Welcome to friends, உங்களை PEOPLE'S DREAM PROPERTIESக்கு அன்போடு அழைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் பிரிவுங்க, திண்டுக்கல் மாவட்டம் காட்டோடு பிரிவுன்னு சொல்லலாம் சொல்லுவாங்கள்ல, அதனோட பிரிவுங்க. அங்கேருந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க. கட் ரோடுனா இதில் நிறையா கிராமங்கள் போயிட்டுருக்கு. அந்த கட் ரோட்லேயும் வந்தோம்னா ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நம்ம ரீச் ஆகலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டியோட அந்த ரோடு, இந்த ரோட்டில் அப்படியே உள்ளே போனீங்கன்னா மண் பாதை, இருபது அடி பாதைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார்ம் லேண்ட்னா இருபத்தோரு சென்ட்டு, இருபத்தஞ்சி சென்ட்டு, இருபத்தி மூன்று சென்ட்டு, ஐம்பது சென்ட்டாக போட்டு இது வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இருபது அடி பாதை, கவர்மெண்ட் பாதை, எல்லாமே பத்திரத்துலேயே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருங்க. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது மூ ரெண்டாவது பிளாட் இது. ஐம்பது சென்ட் இருக்குங்க. இருபத்தஞ்சி சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டாக வந்து ரெண்டு பிளாட் இருக்குது. நீங்கள் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், தனியாக உடச்சி வாங்கினாலும் இருபத்தஞ்சி சென்ட் கூட வாங்கிக்கலாம். ஒரு சில பிளாட்டுகளில் இருபத்தி மூன்றரை இருக்கும். சரிங்களா? அதனால் இருபத்தஞ்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாதீங்க. இருபத்தி அஞ்சு வரலாம், இருபத்தி மூன்றரை வரலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். கண்டினியூவாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரும் உங்களுக்கு புரிய வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் காட்டோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது தேவதானப்பட்டியில் தேவதானப்ப தேவதானப்பட்டியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கொடைக்கானல் பிரிவுன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல காட்ரோடு, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இது பூரா ஃபார்ம் லேண்டாக போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே கவர்மெண்ட்டு பாதையோட நல்லா ஒரு செம்மண் பூமியில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இடம் பார்த்தவொடனே உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கறதுக்கு பார்த்தீங்களா, பக்கத்தில் வந்து நல்லா விவசாயம் பண்ணி நல்லா செழிப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் பின்னாடியுமே வந்து வாட்டர் சோர்ஸுமே நல்லா இருக்குங்க. சூப்பராக ஜம்முன்னு இருக்குது ப்ராப்பர்ட்டி. நல்லா பின்னாடி ஊராமே எல்லாமே வந்து விவசாய நிலம் தான். நீங்கள் போர் போட்டு இந்த ஐம்பது சென்ட்லேயோ இருபத்தஞ்சி சென்ட்லேயோ எதாவது நீங்கள் சின்ன ஒரு ஃபார்ம் லேண்டு ஃபா ஃபார்ம் மாதிரி போட்டு எதாவது பண்ண நினச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வாட்டர் சோர்ஸும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டாகவும் வாங்கிக்கலாம், ஐம்பது சென்ட்டாக வாங்கிக்கலாம். ஒரு சில சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றரை இருக்கும். அப்போ இருபத்தி மூன்றுனா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு சென்ட்டு, நாற்பத்தி ஏழு அந்த பக்கம் இந்த மாதிரி வரும் மொத்தமாக வாங்கினீங்கன்னா. ஆனால் நீங்கள் ரவுண்டாக இருபத்தஞ்சி சென்ட்டாக கன்சிடர் ப பண்ணிடாதீங்க. இருபத்தி மூன்றே வரலாம், இருபத்தி அஞ்சு வரலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட் விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து ரேட்டை வந்து ந நெகல்ட்ட நே நேராக உட்காந்து ரேட்டை குறைச்சிக்கலாங்க. வாங்க, நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன், பண்ணிக்கலாம். ஐம்பது சென்ட்டாக வாங்கினீங்கன்னா பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? இருபத்தஞ்சி சென்ட்டாக வாங்கினீங்கன்னா எட்டு லட்சம், ஐம்பது சென்ட்டாக வாங்கினா பதினாறு லட்சம். நீங்கள் வாங்க, நேராக உட்காந்து ரேட்டை பேசிக்கலாங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டாக போட்டு வந்து சேல்ஸ் பண்ணதுனால இதில் கிணறோ சர்வீஸோ போகிற எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் வந்து இபி லைன் வந்து பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் சர்வீஸ்னால் டக்குன்னு வாங்கிக்கலாம். அதுக்கு எதாவது தனியாக நீங்கள் செலவு பண்ண அவசியம் கிடையாது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபது அடி பாதை போட்டு இது வந்து எல்லா ஃபார்ம் லேண்டு வந்து இது சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இது வந்து மொத்தமாக ஃபார்ம் லேண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுவீங்களா, ஒரு சின்ன இருபத்தஞ்சி சென்ட் ஒரு ஐம்பது சென்ட் ஃபார்ம் லேண்டாக கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு லோ பட்ஜெட்டில் அப்படின்னு நினச்சிங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணிக்கங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இன்னொன்று வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏற்ற ப்ராப்பர்ட்டி. என்கிட்ட ஒரு எட்டு லட்சம் தாங்க இருக்குது, ஒரு பாஞ்சு லட்சம் தாங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன். இப்படி அப்படி அமௌண்ட் வச்சுட்டு யாராவது அலைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி இடங்களை பார்க்குறதுக்கு இது சூஸ் பண்ணிக்கங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இருபது அடி பாதை, கவர்மெண்ட் அடி பாதை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இப்படி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. செம்மண் பூமியாகவும் இருக்குது. அது எம்டி லேண்டு தான். நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஃபார்ம் லேண்டாக நீங்கள் ஒரு போர் போட்டு கூட சின்ன ஏதாவது ஒரு சின்ன விவசாயம் கூட ஐம்பது சென்ட் வாங்கினா கூட விவசாயம் பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்கள் கார் வண்டி வாகனம் வந்து உங்கள் உங்கள் ஸ்பாட்டுக்கே வந்துட்டு போயிருங்க. எல்லாமே தார் ரோட்டு வழியே தார் ரோட்லேயே போயிடலாம். சூப்பராக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி, நல்லா அமைப்பாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு நேரம் வந்தால் பிடிக்கும். மறுபடியும் சொல்கிறேங்க, இது ஃபார்ம் லேண்டாக இருக்குது. லோ பட்ஜெட் எல்லாம் வாங்குறவங்களுக்கு நல்ல இடங்க இது. திரும்ப சொல்கிறேன், வாட்டர் சோர்ஸும் சூப்பராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இப்போதைக்கு வாங்கி போடுங்க, ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கலாங்க. அது எம்டி லேண்டு தான், செம்மண் பூமியாக இருக்குது. நீங்கள் பார்க்குறதையும் பாருங்க, நல்லா இருபது அடி பாதை ஜம்முன்னு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாட்லேருந்து தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, ரெண்டாவது லேண்டு தான் அது. உங்களுக்கு இடம் சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு என் நம்பர் கால் பண்ணுங்கள். நான் சைட்டை விசிட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம டேரெக்டாக ஓனர் தாங்க, நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சைட்டை வந்து நீங்கள் காமிக்கனாலும் கூப்பிடுங்க, நான் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க ஃபோனில். என் நம்பர் வந்து வீடியோவில் போயிட்டுருக்கு, நீங்கள் பார்த்துட்டு எதாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க. டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நேராக பார்க்கலாம், கூப்பிட்டு காமிக்கிறேங்க. ஓனர் நமக்கு டேரெக்டாக லிங்க்கில் இருக்காங்க. பத்திரமெல்லாம் சாரி இருக்கா, எல்லாம் கிளியராக இருக்குது. ஃபார்ம் லேண்டாக போட்டு போட்டதை விற்றுருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு எந்த டவுட்டுமே உங்களுக்கு கிடையாது. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என் நம்பரை கூப்பிடுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமியாக இருக்கனால நீங்கள் வாங்கி ஏதோ ஒரு ச செட்டப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட் வச்சுருக்கேன், நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி நம்ம போகணும்னு நினச்சிங்கன்னா சூஸ் பண்ணிக்கங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, இந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத அதில் போட்டு வைங்க, உங்களுக்கு யூஸ் ஆகிக்கிறங்க. அந்த மாதிரி பட்ஜெட்டில் எங்கேயுமே இடங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வேறு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, தயவுசெய்து இதில் போட்டு வைங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
உங்களுக்கு இது லோ பட்ஜெட்டில் வந்துருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்ததுனால நீங்கள் வந்து வாங்கி போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நல்ல இன்கம் வருங்க. அந்த ப ப பாஞ்சு லட்சம் வச்சுருக்கவங்க, எட்டு லட்சம் வச்சுருக்கவங்க தயவுசெய்து இந்த ப்ராப்பர்ட்டியை பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. லோ பட்ஜெட்டுங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன், லோ பட்ஜெட்டில் விட்டுறாதீங்க. இது பைபாஸ் வந்து ஒரு கிலோமீட்டரில் தான் வந்து ஆயிருக்குங்க. கொடைக்கானல் பிரிவுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. சரிங்களா? கார் வந்து கார் வந்துட்டே போயிடும். Okay friends, thank you.